தாய்க்குலத்தில் ஏகோபித்த ஆதரவுடன் 3 முறை தொடர் வெற்றி பெற்ற எம்ஜிஆர் இயற்கையிலேயே தன் தாயின் மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்ததைப் போல மற்ற தமிழகத்து தாய்மாரிடமும் அளவற்ற தாய்ப்பாசம் கொண்டிருந்தார். மூதாட்டியர் பலர் அவரை தன் மகன் போல அணைத்து கண்ணீர் விட்டு கலங்கி நிற்கும்போது அவர்களின் ஏழ்மை தோற்றத்தைக் கண்டு அருவருப்படையாமல் தன் கைக்குட்டையால் கண்ணீரை துடைத்து விட்டவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் முதல்வரானதும் சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய போது இது காமராஜர் தொடங்கிய திட்டம் தானே என்று சிலர் விமர்சித்தனர். அப்பனுக்கு சாராயம், பிள்ளைக்கு சத்துணவா என்று கேட்டனர். இவர்கள் சத்துணவின் தன்மை அறியாதோர் என்று திட்டவட்டமாக சொல்லலாம். எம்ஜிஆர் தொடங்கிய சத்துணவு திட்டத்தில் அப்பகுதியில் வாழும் முதியோருக்கும் மதிய உணவு இலவசமாக சத்துணவு மையத்தில் வழங்கப்பட்டது. முதியோர் உதவித்தொகையும் உயர்த்தி தரப்பட்டது. யாரும் இல்லாத முதியவர்கள், மருமகளால் விரட்டப்பட்ட முதியவர்கள் இந்த சத்துணவு திட்டத்தின் கீழ் மதிய உணவு பெற்றனர். இவர்கள் எம்ஜிஆரை தன் மகனாக கருதி வந்தனர். இளம் பெண்கள் குழந்தை பெற்று 4 மாதம் முதல் அந்த குழந்தைக்கு சத்துணவு மையங்களில் சத்துமாவு உருண்டை வழங்கப்பட்டது. இந்த சத்துமாவு உருண்டையை இளம் தாய்மார் தம் குழந்தைகளுடன் சத்துணவு மையத்துக்கு வந்து வாங்கி அங்கேயே ஊட்டிவிட வேண்டும். பின்பு சத்துணவு சமையலர்களின் சோம்பேறித்தனத்தால் சத்துமாவு பாக்கெட்டை இளம் தாய்மாரிடம் கொடுத்து வீட்டுக்கு சென்று கொழுக்கட்டை செய்து அனைவரும் சாப்பிட்டு தீர்த்துவிட்டனர். திருப்பூரில் வாழ்ந்து இளம் வயதில் சுதந்திர போரில் உயிர் நீத்த கொடிகாத்த குமரனின் வரலாற்றை நாம் படித்திருப்போம். இந்த கொடிகாத்த குமரனின் மனைவி ராமாயி மிகவும் வறுமையில் உழல்வதாக தகவல் கிடைத்ததும் முதலமைச்சராயிருந்த எம்ஜிஆர் அவரை நேரில் சந்தித்தார். நாட்டுக்காக உழைத்த நல்லவரின் மனைவி பிறரிடம் உதவி பெறுவதை விரும்ப மாட்டார் என்பதை நன்கு உணர்ந்த எம்ஜிஆர் ராமாயியை அவர் வீட்டில் சந்தித்து, அம்மா, நான் உங்கள் மகன் எம்ஜி ராமச்சந்திரன் வந்திருக்கிறேன். என் தாய்க்கு நான் உதவ விரும்புகிறேன் என்றார். ராமாயியின் மனம் நெகிழ்ந்தது. மகன் தரும் உதவியை எந்த தாயாவது மறுப்பாரா? ஏற்றுக்கொண்டார். இந்த உறவை ராமாயி அம்மாள் இறுதி வரை பெருமையாக ஏற்றுக்கொண்டார். என் மகன் எம்ஜி ராமச்சந்திரன் சென்னையில் இருக்கிறார் என்று அந்த தாய் அன்போடு குறிப்பிடுவார். எம்ஜிஆர் அந்த ராமாயி அம்மாவை அம்மா என்று அழைத்தது செய்தி அல்ல. ராமாயி அம்மா அவரை தனது மகன் என்று அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் குறிப்பிட்டதுதான் செய்தி. மாட்டுக்கார வேலன் ஷூட்டிங் வைகை அணையில் நடந்தபோது சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து கூட்டம் வந்து அங்கேயே இரவு பகலாக அமர்ந்துவிட்டது. பகலில் படப்பிடிப்பு இடைவெளியின் போது ஒரு மூதாட்டி எம்ஜிஆரை பார்க்க வந்தார். எம்ஜிஆர் அவரிடம், உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று விசாரித்தார். அதற்கு அந்த தாய், எனக்கு 2 மகன்கள், ஒருவன் பட்டாளத்தில் இருக்கிறான், இன்னொருவன் சினிமாவில் நடிக்கிறான் என்றார். சினிமாவா? யார் அவர்? எனக்கு தெரியாமல் இருக்கிறது, சொல்லுங்கள் என்று எம்ஜிஆர் கேட்டார். அதற்கு அந்த தாய், நீதானப்பா என் 2வது மகன் என்றார். எம்ஜிஆர் நெகிழ்ந்து போனார். தேர்தல் பிரச்சார பயணத்தின் போது இவர்களின் இந்த அன்பை பார்த்துதான் அவர் பல தருணங்களில் இந்த மக்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று கண்ணீர் விட்டிருக்கிறார். முதல்வரானதும் அதிகாரிகளின் மறுப்புக்கு அஞ்சாமல் நிதியை திரட்டி சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி குழந்தைகள் மற்றும் முதியவரின் பசிப்பிணியை போக்கினார் எம்ஜிஆர் அவர்கள்.
எம்ஜிஆரின் மெய்காப்பாளர் KP Ramakrishnan எம்ஜிஆரை தனது தலைமகனாக நினைத்த ஒரு அன்பு தாய் பற்றி கூறியிருப்பார். அவருக்கு சொந்த மகன் இருந்தார். அதிமுக ஆரம்பித்த பிறகு திமுக ஆட்சி எம்ஜிஆரின் பெயரை கெடுக்க பல முயற்சிகளை எடுத்தது. அதில் ஒன்று, அவர் வருமான வரி செலுத்தவில்லை என்ற புரளி. இதை கேட்ட இந்த முஸ்லிம் தாய் தன் மகனை அழைத்து, அப்பா, உன் அண்ணன் எம்ஜிஆர் வரி கட்டாமல் இருக்கிறாராமே, அவர் தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஊருக்கு தர்மம் செய்துவிட்டு இன்று சோதனையில் சிக்கிவிட்டார். நாம் நம் சொத்தை அவர் பெயருக்கு மாற்றி விடுவோம், அவர் நம் சொத்தை வருமான வரியை கட்டிவிடட்டும் என்றார். மகனையும் தீவிர எம்ஜிஆர் விசுவாசியாகத்தானே அந்த தாய் வளர்த்திருப்பார். அப்படி இருக்கும்போது மகன் மறுப்பாரா? சம்மதித்து விட்டார். தங்கள் கருத்தை எம்ஜிஆருக்கு கடிதம் எழுதி தெரிவித்தார். எம்ஜிஆர் அவர்களின் அன்புக்கு நன்றி தெரிவித்து பதில் எழுதினார். சொத்துக்களை மாற்ற வேண்டாம் என்றும் தெரிவித்து விட்டார். நேரில் போய் பார்த்து அந்த தாயாரிடம் பேசவும் விரும்பினார். ஒரு நாள் அந்த தாய் மரண படுக்கையில் இருப்பதால் கடைசியாக ஒரு முறை தன் மகனை பார்க்க விரும்புவதாக எம்ஜிஆருக்கு கடிதம் வந்தது. இனியும் காலதாமதம் செய்யக்கூடாது என்று எம்ஜிஆர் புறப்பட்டு சென்று அந்த அன்பு தாயை நேரில் சந்தித்தார். மகனை பார்த்த மகிழ்ச்சியில் அந்த தாய் தன் வாழ்வை நிறைவு செய்தார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பின்பு கொடியேற்றுவதாக அவரை தொண்டர்கள் தமது பகுதியின் சந்து பொந்து எல்லாம் அழைத்து செல்வது உண்டு. அவரும் போகுமிடமெல்லாம் சாதி பேதம் பார்க்காமல் முகம் சுளிக்காமல் சிரித்த முகத்துடன் இருப்பார். ஒரு முறை ஒரு குடிசை வாசலில் கொடியேற்ற சென்றபோது அங்கிருந்த ஒரு மூதாட்டி, ஐயா, இந்த வேகாத வெயிலில் இப்படி சுற்றுகிறாயே, இந்தா இதை குடிச்சிட்டு போய் என்று ஒரு சொம்பு நிறைய நீராகரம் கொடுத்தார். எம்ஜிஆர் அதை வாங்கி கடகடவென்று குடித்து விட்டார். காதல் காட்சியில் பெண்களை ஏமாற்றி தன் பிம்ப வலைக்குள் சிக்கி வைத்திருக்கிறார் எம்ஜிஆர் என்று பாண்டியன் என்பவர் ஒரு நூல் எழுதியிருந்தார். அது பொய் என்று நிரூபித்தவர்கள் எம்ஜிஆர் இறந்த பிறகு அவருக்கு மகன் ஸ்தானத்தில் இருந்து மொட்டை அடித்து கருமாதி செய்த பல்லாயிரம் ஆண்கள் ஆவார். எம்ஜிஆரை விட சிவாஜி, ஜெமினி ஆகியோரின் காதல் காட்சிகளில் நடித்து பெரிய அளவில் ரசிகர்களை பெற்றிருந்தனர். எம்ஜிஆரை பெண்கள் ரசித்ததற்கும் மதித்ததற்கும் அடிப்படை காரணம் அவர் ஒரு சிறந்த மனிதனுக்குரிய அனைத்து பண்புகளையும் பெற்றிருப்பதாக அவர்கள் நம்பியது மட்டுமே. நடிகை பத்மினியுடன் எம்ஜிஆர் ராணி சம்யுக்தாவில் நடித்தபோது பத்மினியை குதிரையில் வைத்து கடத்தி செல்ல வேண்டும். அப்போது பத்மினி 4 மாதம் கர்ப்பமாக இருந்தார். அவரை முதலில் குதிரையில் அமர்த்தினார்கள். அப்போது எம்ஜிஆர், பாத்துமா, பத்திரமா செய்யுங்க என்று எச்சரித்துக் கொண்டே இருந்ததாக ஒரு பேட்டியில் குறிப்பிட்டார் பத்மினி. தன் அன்பாலும் கருணையாலும் எம்ஜிஆர் பெண்களின் உள்ளத்தை கவர்ந்திருந்ததால் அவரை தம் மகனாக பலரும் கருதினர். எனவேதான் எம்ஜிஆர் இறந்ததும் நீயும் மொட்டை அடிச்சிடுப்பா என்று தன் மகனிடம் கூறியபோது அந்த மகன்கள் தாயின் சொல்லை தட்டாமல் எம்ஜிஆருக்காக மொட்டையடித்து கருமாதி செய்தனர். இது எம்ஜிஆருக்கு தெரியாது. ஆனால் எம்ஜிஆரின் தாய் அன்புக்கு இது ஒரு சான்றாகும்.
5 வயதில் தன் தாயை பிரிந்து வயிற்று பிழைப்புக்காக பாய்ஸ் கம்பெனியில் சேர்ந்துவிட்ட எம்ஜிஆருக்கு தாய் மீதான ஏக்கம் மனதுக்குள் இருந்திருக்கும். வளர்ந்ததும் தான் தன் பிள்ளைகளை பிரியாமல் தன்னுடன் வைத்து அன்பாக வளர்க்க வேண்டும் என்ற எண்ணமும் உறுதியாக தோன்றியிருக்கும். ஆனால் அவருக்கு பிள்ளைகள் இல்லை. என் அண்ணனுக்கு 9 பிள்ளைகளை கொடுத்த இறைவன் எனக்கு ஒரு பிள்ளை கொடுக்கவில்லையே என்று அருள்தாசிடம் சொல்லி ஒரு நாள் வருத்தப்படுகிறார். அவருடைய மனைவி சதானந்தவதி 2 முறை கருவுற்ற போது கருக்குழாயில் கருத்தங்கி வளர்ந்ததால் அதை வளர்க்க முடியவில்லை. அவருக்கு பின்பு காச நோய் தாக்கியதும் அவர் குழந்தை பெற தடையாக அது அமைந்துவிட்டது. எம்ஜிஆருக்கு ஒரு குழந்தையை ஆண்டவன் கொடுத்திருந்தால் அவர் இறந்தபோது அந்த ஒரு மகன் இறுதி கடன்களை நிறைவேற்றியிருப்பார். ஆனால் ஒரு பிள்ளை கூட இல்லாததால் பல ஆயிரம் மகன்கள் அவருக்கு இறுதி கடன் செய்து கோயில்களில் மோட்ச தீபம் ஏற்றினர். எல்லோருக்கும் பிள்ளைகள் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் எம்ஜிஆருக்கு தாய்மார்கள் கிடைத்ததால் பிள்ளைகளும் சேர்ந்து கிடைத்தார்கள். இது ஒரு அபூர்வ நிகழ்வு.